நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள முத்துகிருஷ்ணன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். விஞ்ஞான வளர்ச்சிங்கிறது ரொம்ப அபரிமிதமாக போயிட்டு இருக்கு. அதுக்கு நிறைய உதாரணங்களை நாம சொல்லலாம். செய்தித்தாளில் படித்த ஒரு செய்தி நினைவுக்கு வருது, ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துச்சு நமக்கு. அதாவது எதிர்காலத்தில் பால், காஃபி உட்பட எல்லாமே குழாயில் வரும்னு கணிச்சு சொல்கிறாங்க. ஜெர்மனி நாட்டில் ஒரு விவசாயி ஏடிஎம் ஆட்டோமேட்டிக் டெல்லர் மெஷின் போல பால் கொடுக்கறதுக்கும் மிஷின் முறையை அறிமுகப்படுத்தியிருக்காராம். புரூனோ ஸ்டட் என்பவருக்கு எழுபத்தி எட்டு மாடுகள் இருக்காம். இவர் பாலை கறந்து பண்ணையில் கொடுத்து பொழப்ப பார்த்துக்கிட்டு இருந்தாராம். பால் பண்ணைகளில் நட்டம் ரொம்ப அதிகமானதான். சில நேரங்களில் அதிகம் தண்ணி கலந்து விற்கிறதையும் பார்த்த புரூனோவுக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. அதன்படி இருபத்தி நான்கு மணி நேரமும் இயங்கும் வகையில் பால் நிரப்பும் மையத்தை ஆரம்பிச்சிருக்காராம். வெண்டிங் மிஷின் போல இந்த மிஷினில் காசை போட்டால் தேவையான பாலை பிடிச்சிக்கலாமா. காலோன் நகருக்கு அருகே உள்ள ஒரு கிராமத்தில் இந்த இயந்திரத்தை அமைச்சிருக்கார் புரூனோ. மக்கள் காசை போட்டு பாலை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்காங்களாம். அடுத்தபடியா வீட்டுக்கே குழாய் மூலம் பால் வந்துடும் போல இருக்கே, வந்தால் நல்லா தான் இருக்கும். வெளிநாடுகளில் சமையல் எரிவாயு வீட்டுக்கு குழாய் மூலம் கொடுப்பது போல பால் எண்ணெயெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா எல்லாம் சுலபமாயிடுமே. முத்துகிருஷ்ணன் ஐயா, ஒரு பக்கம் விஞ்ஞான வளர்ச்சிங்கிறோம், இன்னொரு பக்கம் சோம்பேறிகளா ஆயிட்டிருக்கோமோ அப்படின்னு தோணுது. நல்ல விஷயங்கள் எதா இருந்தாலும் ஏற்றுக்குப்போம், அந்த மனப்பக்குவம் நமக்கு வேணும். இப்போ கடுமையான வெயில் அடிக்குது, மழையும் பெய்யும். மழை பெய்யும் போது மழை நீரை நல்ல முறையில் பயன்படுத்தி பயிர் விளைச்சலை அதிகப்படுத்தணும். நெற்பயிருக்கே காய்ச்சலும் பாய்ச்சலுமான நீர் நிர்வாகம்தான் பரிந்துரைக்கப்படுது. ஏன் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் பரமக்குடியில் நெற்பயிருக்கு சொட்டு நீர் பாசனம் அமைத்து அதன் மூலம் விளைச்சல் எடுக்க முடியுமா, எவ்வளவு எடுக்க முடியும்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நீர் ஓர் அரிதான பொருளாயிட்டு இருக்கு. நாமளும் நமது அன்றாட பயன்பாட்டில் சிக்கனத்தை கடைபிடிக்க முன் வரணும். கிராமங்களில் கூட சில இடங்கள்ல இதை பார்க்குறோம். குழாயை திறந்து விட்டுட்டு குடம் நிரம்பட்டும்னு போயிடுறாங்க. பல் விளக்கிறது, முகம் அலம்புறது, குளிக்கிறது, இந்த மாதிரி நேரங்களில் கூட குழாயை திறந்து விட்டுட்டு தண்ணீரை வீணாக்குறோம். இது தவறான செயல். சிக்கனமாக குளிக்கிறது, கழிவறையிலையும் சிக்கனமான நீர் உபயோகம், மழை நீர் சேமிப்பு, பத்து பாத்திரங்களை சிக்கனமாக நீரை பயன்படுத்தி சுத்தப்படுத்துறது, குப்பைகளை தரம் வாரியாக பிரித்து கையாளுதல், மக்கும் குப்பைகளை கம்போஸ்டாக்கி உபயோகப்படுத்துறது, சுழற்சி முறையில் கழிவுகளை கையாளுறது, இது மாதிரியான ஆக்கப்பூர்வமான பணிகளில் நமது கவனத்தை செலுத்தணும். அடுத்து ஓர் உலகப்போர் வந்ததுன்னா அது தண்ணீருக்காகத்தான் வரும்னு நீரியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. நீர் சிக்கனம் தேவை இக்கணம் அல்ல, எக்கணமும். அப்புறம் முத்துகிருஷ்ணன் ஐயா, கோடையில் நெல் நடவு போட்டிங்கன்னா அடி உரமாக பன்னெண்டு கிலோ தழைச்சத்து, இருபத்தி நாலு கிலோ மணிச்சத்து, பன்னெண்டு கிலோ சாம்பல் சத்து தரவல்ல ரசாயன உரங்களை போடுங்க. அளந்து போடுங்க. கட்டாயம் இயற்கை உரங்களை போட்டுத்தான் ரசாயன உரங்களையும் போடணும். ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு விளைச்சலை அதிகமாக கொடுக்கும், மறந்துடக்கூடாது. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.